நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கள் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். ராசியில் செவ்வாய் இருக்கிறது என்ன விசேஷம்னா, ராசியில் செவ்வாய் நீச்சப்பட்டு இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கார். உங்களுடைய அதியோகர்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5, 10க்கு உண்டானவர். அதாவது 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் உண்டானவர். உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, அதை தவிர வந்து உங்களுடைய தொழில், கர்மம், அதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய அத்தாரிட்டின்னு சொல்லணும். அந்த மாதிரியான இடத்திற்கு சொந்தக்காரர். அவர் வந்து உங்களுடைய ராசியில் நீச்சப்பட்டாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வக்கரகதி அடைகிறார். அவரால் வந்து நீச்சம் பெற்றது வந்து உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வாரத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு ஒரு திரிகோண கேந்திராதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருந்து நீச்ச வக்கரம் அடையாறதன் மூலியமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தாலேயானால் நீங்கள் எது நினைச்சாலும் இந்த வாரத்தில் வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல வந்து சனி பகவான், 8ஆம் இடத்தில் சனி பகவான் அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் இப்பொழுது ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர வண்டி வாகனங்கள் ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கும். ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், அவர் வந்து முயற்சிகளில் சிறு சிறு இன்னல்களை கொடுத்து அதற்கு மூல்யம் அதன் பிறகு அதில் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்க, இது வந்து ஒரு நல்ல ஏற்றம். 2ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதும் 3, 12 அதிபதிகளும் 5ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 5ஆம் இடத்துல சூரியன் இருந்து குரு வக்கர குருவின் பார்வை இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சமசப்தமத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறதுனால திருமண யோகமும் வந்தாச்சு. குருவின் பார்வையும் இருக்குது 7ஆம் இடத்துல. அதனால் திருமண யோகம் நிச்சயமாக இந்த வாரம் சித்திக்கக்கூடும். ஏன்னா கார்த்திகை மாதம் வேறு, கல்யாணத்துக்கு பேசியிருந்தால்னா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல சனி பகவான், அவர் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே அஷ்டமத்து சனியும் குருவினுடைய பார்வையும் இருக்கும் பொழுது தான் திருமணமாகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான். ராகு 9ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக திடீர் பணவரவு, தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரவு, அதை தவிர வந்து வெளிநாடு போகணும்னு பார்த்துன்னு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணி வரலும் இருக்கார். சந்திராஷ்டம காலம், புதிய முயற்சி வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 9ஆம் தேதி கார்த்தால 8 மணியிலிருந்து 11ஆம் தேதி கார்த்தால ஒரு 9 மணி 10 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். ராகுவோட சம்பந்தம், ராசிநாதனே இன்னொரு திரிகோணத்தில் 9ஆம் வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா வீட்டை விட்டு பிரியக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். அதை தவிர அஷ்டமத்து சனியினால் வரக்கூடிய கஷ்டங்கள்னு தனித்து நீங்கள் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் வர்றதுனால கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 10ஆம் இடத்துல போகும்போது பார்த்தோம்னா 11ஆம் தேதி கார்த்தால ஒரு 9 மணியிலிருந்து 13ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் வருது. அதன் மூலியமாக உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்றும் 10ஆம் அதிபதி ஆட்சி பெற்றும் இருக்கிறதுக்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். அதுவும் வந்து இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி, பழங்கள், இந்த மாதிரியான விஷயங்களும், பால் சம்பந்தமான, தண்ணி சம்பந்தமான வியாபாரங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். சொந்த தொழில் பண்ணுறவா, அதுவும் வந்து இந்த இது சூடு ஏற்றிய பால் அந்த மாதிரியான விஷயங்கள். அதை தவிர வந்து பாலில் வந்து இந்த இது இருக்கு இல்லையா, அதாவது பாதாம் பால் இந்த மாதிரியான வெரைட்டிஸ் வைக்கிறா இல்லையா, அதெல்லாம் சூடு ஏற்றி அதற்கப்புறம் குளுமை பண்ணுறது, அந்த மாதிரி பால் விற்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் போகிறார், குருவோடு சேர்ந்துருக்கார். இது வந்து 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி மாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சந்திரன் சூரியன் 11ஆம் இடத்துல இருந்தாலே எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு அதுவாகவே நடக்கும். தோஷங்கள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்த சந்திரனும் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் வரும். உங்களுடைய 11ஆம் அதிபதியும் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால திருமணம் இன்றைக்கி நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகும். 13ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக திருமணம் நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். ராசிநாதன் 12ஆம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு.
உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், இருந்தாலும் தூக்கமும் நல்லபடியாக இருக்கும். அதீத கனவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் போய் வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அவருக்கு வந்து ஒரு மல்லிகைப்பூ ஒரு 4 முழம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கார். இந்த வாரம் பார்த்தேனால் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ், மேத்ஸ் இதெல்லாம் படிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் வரும். அதை தவிர பார்த்தேனால் இந்த வாரத்தில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பேசக்கூடியது இது நீங்கள் என்ன பேசுனீங்கன்னாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர 10ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயம், தொழிலுக்கு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக வரும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதனால் என்னென்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்து வக்கரம் பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் வந்து குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமிதம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சனி பகவான். அதனால் வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர நண்பர்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டம். எதிரிகள், அதாவது நண்பர்களை ரொம்பவும் நம்பாதீங்க, பொறுமையாக இருங்க. 7ஆம் இடம் வந்து வலுத்து போயிருக்கு, ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர சப்தமாக, அதாவது சனியினுடைய பார்வையும் சூரியன் மேலே விழுறது. அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. யாரோடையும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருந்து தகாத வார்த்தைகள் பேசுகிறாதீங்க, உங்களை ப்ரொவோக் பண்ணுவாங்க, ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்பும், மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் போய் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்து வக்கரகதியில், அதாவது நீச்சம் பெற்று வக்கரகதியில் இருக்கார். அதனால் வந்து ஒரு உச்சம் பெற்றதற்கு சமம்ன்றதுனால தூக்கமின்மையை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு 4 10 யோகர் அப்படின்னு 4 9 சொந்தக்காரர் அப்படின்னு 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியுமான செவ்வாய் 12ஆம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதுவும் நீச்ச வக்கரம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு யோசிச்சிருந்தால்னா அவளுக்கு நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த வாரம் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். 12ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக கண்டிப்பாக கூட்டு தொழிலில் கொஞ்சம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய கட்டாயம் வரும். அது வந்து 9ஆம் தேதி கார்த்தால 8 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டம காலம் 8ஆம் இடத்துல போய் சந்திரன் போகிறார். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் வந்து யாருக்கும் ஜவாப்தாரி வாக்கு கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் வரார். பரிவர்த்தனை யோகம் வருது. 9/12 பரிவர்த்தனை யோகம் வருது. இது வந்து 11ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி மதியம், அதாவது காலை ஒரு 9 மணியிலிருந்து 13ஆம் தேதி மதியம் வந்து ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சின்னு இருக்கிறவாளுக்கு நிச்சயமான வெளிநாட்டு பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெற்றி மனதில் நிச்சயமாக ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பாக்கியம் வரும். தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திரனும் குருவும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். பௌர்ணமி நிலவு வேறு 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி மதியம் ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமான வெற்றிகள் கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 11ஆம் இடத்துல போகும்பொழுது, அதாவது 15ஆம் தேதி மதியத்திலிருந்து 17ஆம் தேதி காலை ஒரு 8 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தோஷங்கள் அற்ற காலமாக இந்த வாரம் அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள், அதுவும் வந்து அரசு சார்ந்த, அரசியல் சார்ந்த, அதை தவிர ஹெச்ஆர்னு சொல்லக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ், இதெல்லாம் வந்து இது பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதிக, அதாவது கும்பகோணத்தில் போய் ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி ராசிநாதன் 2 பேருமே புதன். அவர் 3ஆம் இடத்துல சூரியனோட இருக்கார். இதனால் வந்து பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதனால் கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அதாவது சுக்கிரன் இருக்கார். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குருவின் பார்வையும் இருக்குது. வக்கர குருவாக இருந்தாலும் சுக்கிரன் இருக்கிறத பார்க்கறதும் 5ஆம் இடத்தினுடைய அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இவ்வளவு நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். போட்டியில் எல்லாவற்றிலும் சிறு சிறு பின்னடைவை கொடுத்து அதில் வெற்றியை கொடுப்பார். இலக்கை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். சமசப்தமத்தில் ராகு இருக்கார். ராகு 7ஆம் இடத்தில் இருக்கார் அப்படின்னும் பொழுது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நண்பர்கள், அதாவது மாற்று மதத்தினர், இனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. 11ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வக்கர நீச்ச வக்கரம் பெற்றிருக்கார். இந்த வாரம் பார்த்தோம்னா அவர் 3, 8 அதிபதி 8ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல போய் இருக்கார். 3, 8 அதிபதினு பார்க்கும்போது மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 9/12/2024 தேதியிலிருந்து 15/12/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் 9ஆம் தேதி, அதாவது கார்த்தால ஒரு 8 மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் வேலையில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். 11ஆம் அதிபதியே 7ஆம் இடத்துக்கு போகிறதுனால நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு இப்போ 7ஆம் இடத்துல சந்திரன் 9ஆம் தேதி கார்த்தால 8 மணியிலிருந்து 11ஆம் தேதி கார்த்தால ஒரு 9:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம் காலமாக இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற விஷயங்கள் பண்ணாதீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 8, 11 அதிபதிகள் பரிவர்த்தனையார். அதனால் வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு கட்டாயம் வரும். வெளிநாட்டில் போய் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 8, 11 பரிவர்த்தனை ஆகிறதுனால மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல சந்திரன் போகிறார்.
பௌர்ணமி யோகமும் வருது, குருச்சந்திர யோகமும் வருது. இது வந்து 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி, அதாவது 15ஆம் தேதி மதியம் ஒரு 3:45 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் நிச்சயமான வெற்றி வரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறும். அதை தவிர வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 11ஆம் அதிபதி 11க்கு 12ஆம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திரன் 11ஆம் இடத்துல 15ஆம் தேதி மதியம் 3:30 மணியிலிருந்து 17ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும், தொழில் அபிவிருத்தி இருக்கும். இருந்தாலும் லாபங்கள் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா ராசிக்காரர்கள், இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறவங்க, அதை தவிர சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதாவது இந்த இதில் இந்த இன்சூரன்ஸு அந்த மாதிரியான சர்வீசஸ்ஸு, அதை தவிர வந்து இந்த ஸ்விக்கி இந்த மாதிரியான சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறவங்க, அதை தவிர கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர தேயிலை தோட்டம் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் மாற்றங்கள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வாரத்தில் வந்தே தீரும்.